திருவாரூரில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி தொகை கிடைக்கவில்லை என புகார் அளிக்க வந்த முதியவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மயங்கி விழுந்து உயிரிழந்த நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனது வருங்கால வைப்பு தொகையை முழுமையாக வழங்க நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளிக்கச் சென்ற நாகராஜன் என்ற முதியவர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் முதியவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனால் அவரது மனைவி மற்றும் மகன் செய்வதறியாமல் தவித்தது மனதை கலங்கச் செய்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.